அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, நாமெல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிறோம். இந்த உலகத்தில் எண்ணற்ற உயிரினங்கள் இருந்தாலும் மனிதனை பிரதானமாக இந்த உலகத்தில் முக்கியத்துவம் படுத்துகிறான் இறைவன். மனிதன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய இந்த வாழ்க்கைக்கு பரிசாக மறுமையிலே சொர்க்கத்தை வைத்திருக்கிறார், தண்டனையாக நரகத்தை வைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கை எதன் அடிப்படையில் அமைந்ததோ அதற்கு ஏற்றால் போல் இறைவன் சொர்க்கத்தையோ அல்லது நரகத்தையோ நமக்கு தரவிருக்கிறார். இப்ப நாம சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் இறைவன் எதையெல்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றானோ, இறை தூதர் அவர்கள் எதையெல்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்களோ அதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செயல்படுத்த வேண்டும். இதை நாம் செயல்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்ற நேரத்தில் நாம் சொர்க்கத்தை அடைந்து விடலாம். இப்படி நம்முடைய எண்ணத்தை சொர்க்கத்தின் பால் கொண்டு செல்வதற்காக நாம் ஒவ்வொரு நாளும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுடைய எண்ணமும் என்னவென்றால் சொர்க்கத்துக்கு போகணும். எல்லா மனிதர்களும், யாரையும் விதிவிலக்காக சொல்ல முடியாது. ஈமான் கொண்ட மக்களாக இருந்தாலும் அல்லது வேற கொள்கையில் மாற்று கொள்கையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் மறுமையிலே வெற்றியை அடைய வேண்டும். மறுமை நம்பிக்கை உள்ள மக்கள் இதைத்தான் எதிர்பார்க்கின்றோம். பாவம் செய்யக்கூடியவங்க, தீமையை செய்யக்கூடியவங்க, அதிகமான தீமை செய்யக்கூடியவங்க, அவங்களிடத்தில் நீங்கள் மறுமையிலே எங்கே செல்ல வேண்டும் என்று கேட்டாலும் சொர்க்கம் என்றுதான் சொல்வார்கள். எல்லாரும் இதைதான் எண்ணமாக கொண்டு வாழ்ந்து வருகிறோம். இப்படி வாழக்கூடிய நம்மை சொர்க்கத்திற்கு செல்ல விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு நிலையில் ஷைத்தானிய படைகள் இருக்கிறது. மனிதனை சொர்க்கத்திற்கு போக விடக்கூடாது, மனிதனை நரகத்திலே தள்ள வேண்டும், சொர்க்கத்தை அவன் ஒருபோதும் அடைந்து விடக் கூடாது என்று ஷைத்தானிய படை நமக்கு எதிராக நம்மோடு யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். நாம இன்னைக்கு உலகத்துல வாழக்கூடிய இந்த வாழ்க்கை என்பது மனிதர்களுக்கும் ஷைத்தான்களுக்கும் மத்தியில் நடக்கக்கூடிய ஒரு யுத்தம். ஷைத்தானை வீழ்த்தி நாம் மறுமையிலே வெற்றி பெற வேண்டும். ஷைத்தானிய படையை பற்றி, ஷைத்தானை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். ஷைத்தான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? இன்ன ஷைத்தானலில் இன்சானி அதுவும் முபீன். ஷைத்தான் மனிதர்களுக்கு பகிரங்க விரோதி.
பகிரங்கமான விரோதி. உலகத்துல சில எதிரிகள் இருப்பாங்க, சில விரோதிகள் இருப்பாங்க. அவங்க கூட என்றைக்காவது ஒரு நாள் அல்லது ஏதோ ஒரு தருணத்தில் நமக்கு நல்லதை நினைப்பாங்க, தீயது நினைக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலாவது. ஆனால் சைத்தானை பொறுத்தவரையில அந்த பாகுபாடே கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, 1% கூட நன்மையை நாடமாட்டான். மனிதர்களை நரகத்திலே தள்ளுவதற்கு என்னவெல்லாம் வாய்ப்புகள் இருக்கிறதோ அதையெல்லாம் கன கச்சிதமாக செயல்படுத்தி விடுவான். இன்னைக்கு நாம ஒரு திட்டத்தை போட்டு அதுல செயல்படும் போது சோம்பேறித்தனங்கள் ஏற்படலாம், சோர்வு ஏற்படலாம், சலிப்பு ஏற்படலாம். ஆனா ஷைத்தானுக்கு அப்படி இல்லை. நமக்கு எண்ணற்ற செயல்பாடுகள் இருக்கிறது. ஆனால் ஷைத்தான் மனிதனை வழிகெடுக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோளை அடிப்படையாக வைத்து அதிலே ஒரு மனிதன் எப்படி பயணிக்க வேண்டும் என்று நமக்கே பாடம் கற்பிக்கின்ற வகையில சைத்தானுடைய சூழ்ச்சிகள் இருக்கிறது. ஒரு இலக்கை நிர்ணயிச்சிட்டோம், அதுல எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு முன்னோடியாக திகழ்கின்ற அளவுக்கு சைத்தானுடைய ஊசலாட்டம் இருக்கு. மனிதனை வழிகெடுக்கணும், அதுக்காக வேண்டி சிறிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தாலும் அதை நான் சிறந்த வாய்ப்பாக பயன்படுத்துவேன் என்று சைத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். எல்லா கட்டத்திலும் நம்ம வழிகெடுத்துக் கொண்டிருப்பான். எதுலையும் பாகுபாடு காட்ட மாட்டான், எதுலையும் மிச்சம் வைக்க மாட்டான். இப்ப நம்ம தொழுகைக்காக வந்திருக்கிறோம், ஜும்மா தொழுகைக்கு வந்திருக்கிறோம், நன்மையை சம்பாதிக்கணும்னு வந்திருக்கிறோம். இந்த நேரத்துல சைத்தான் நம்மை இந்த நன்மையை செய்ய விடாமல் தடுப்பான். நன்மை செய்ய வேண்டும் என்று நாம் வந்திருக்கிறோம். ஆனால் சைத்தான் இந்த மனிதன் நன்மையை அடைந்து விடக்கூடாது, சொர்க்கத்துக்கு போய்விடக்கூடாது, அவனை வழி கெடுக்கணும். அதுக்கு என்ன வழிமுறை? சில மக்கள் தொழுகைக்காக ஆரம்பத்திலே வந்துடுவாங்க, காலையில வந்துடுவாங்க. ஃபஜ்ர் தொழுதுட்டு வரக்கூடிய நபர்கள்லாம் இருக்கத்தான் செய்கிறாங்க. 10 மணிக்கு 11 மணிக்கு வந்து உட்கார்ந்துடுவாங்க. நன்மை செய்ய வேண்டும், ஒட்டகத்தினுடைய குர்பானியினுடைய நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி வந்த நம்மை ஷைத்தான் என்ன செய்யும் அப்படின்னா, நீ ரொம்ப நேரமா காத்து கொண்டிருக்கிற, பத்தாவதுக்கு நோன்பு வேற வச்சிருக்கிற, சகர்ல எல்லாம் முழிச்சிருந்த ஒரு குட்டி தூக்கத்தை நீ போடு. இப்ப நாம இங்க உட்கார்ந்துருப்போம், அப்படியே தூக்கம் ஏறும். இமாம் மெம்பர்ல ஏற ஆரம்பிச்சுட்டாங்கன்னா இவங்களுக்கு தூக்கம் ஆரம்பிச்சிடும். சைத்தான் தூக்கத்தை உண்டு பண்ணுவான். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? இமாம் சொற்பொழிவு மேடையில் ஏறிவிட்டால் பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட அமைதியாக இருங்க, மௌனமா இருங்க என்று கூட சொல்லாதீங்க. இப்படி நீங்கள் செய்தால் வீணான காரியத்தில் ஈடுபட்டு விட்டீங்க. இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒரு நன்மையை கூட இந்த நேரத்தில் ஏவக்கூடாது. இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஜும்மாவினுடைய உரையினுடைய சிறப்பை சொல்லி காட்டுறாங்க.
ஷைத்தான் என்ன செய்வான்? இமாம் சலாம் கொடுக்க ஆரம்பிச்சதிலிருந்து அடுத்த சலாம் வரைக்கும் தூக்கத்தை ஏற்படுத்தி விடுவான். நம்ம வந்தது எதுக்கு? நன்மையை சம்பாதிக்க. ஆனா ஷைத்தான் என்ன செய்வான்? ரொம்ப அசதியா இருக்கும், வேலைக்கு போக வேண்டியிருக்கு, கடையை திறக்க வேண்டியிருக்கு, நோன்பு ரொம்ப டயர்டா, வெயில் வேற அடிக்குது, தூக்கத்தை போட்டுருவோம் இப்படின்னு ஏற்படுத்துவான். இந்த மாதிரி எல்லா செயல்பாடுகளிலும் ஷைத்தான் நம்மை வழிகெடுப்பான். தொழுகைக்காக வந்து நிற்போம், அங்கேயே விட மாட்டான். தொழுகையில ஒரு சாமானிய மனிதன், சாதாரணமாக சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதன் தொழுகையில எந்த அளவுக்குன்னா அந்த மனிதன் வந்து சிந்தனையின் உச்சத்தை அடைஞ்சிருவாரு. அந்த அளவுக்கு சிந்தனை, புது புது கண்டுபிடிப்புகள், அப்படியே யோசனைகள் அளப்பெரியதாக யோசித்துக் கொண்டே இருப்பார். விஞ்ஞானியாகவே மாறி விடுவாங்க. தொழுகையில் அந்த அளவுக்கு சிந்தனையை போடுவான். உதுகுரு கதா வ கதா, நீ அதை நினைச்சுப்பாரு, இதை நினைச்சுப்பாரு, சைத்தான் ஏற்படுத்துவான். தொழுகையில நாம வந்து நின்றுவோம், தொழுகணும், அல்லாஹ்வுடைய கட்டளை, சொர்க்கத்துக்கு போகணும் என்று வந்துடுவோம். தொழுகையில நாம் நிற்கும் போது சைத்தான் சொல்லுவான், அதை நினைச்சுப்பாரு, இதை நினைச்சுப்பாரு. நாம தொழுகையில தான் நிற்போம், ஆனா தொழுகையில சிந்தனை இருக்காது. நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் எங்கேயோ பறந்து கொண்டு இருக்கும், வேலைகள்ல நிற்கும். இந்த அளவுக்குன்னா ஒரு கதை கூட சொல்லுவாங்க. ஒரு இமாம் வந்து தொழுகிறாரு, 4 ரக்காயத்து தொழுகிறாங்க. 3 ரக்காயத்திலேயே அந்த மனிதர் வந்து சலாம் கொடுக்குறாரு. 3ஆவது ரக்காயத்திலேயே அத்தையாத்துல உட்கார்ந்து சலாம் கொடுத்து முடிச்சிடுறாங்க. இந்த நேரத்துல யாருமே அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல, தவற சுட்டி காட்டல. ஆனா ஒரே ஒருவர் மட்டும் சுட்டி காட்டுறாராம். அப்ப அந்த மனிதர்கிட்ட கேட்கப்படுது, என்ன எல்லாருமே அமைதியா இருக்கிறாங்க, யாருமே தவற சுட்டி காட்டலையே, நீங்க மாத்திரம் சுட்டி காட்டுறீங்களே, உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? அதாவது நான் ஒவ்வொரு தொழுகையிலையுமே எனக்கு மொத்தம் 4 கடை இருக்கு, 4 ரக்காயத்து தொழக்கூடிய அந்த தொழுகையில நான் ஒவ்வொரு கடையா நினைச்சு பார்ப்பேன். முதல் ரக்காயத்துல இந்த கடையை எப்படி டெவலப் பண்றது, இந்த கடையில உள்ள நிலைகள்லாம் நினைச்சு பார்ப்பேன். ரெண்டாவது ரக்காயத்துல இந்த கடையை பத்தி நினைச்சு பார்ப்பேன். மூணாவது ரக்காயத்துல இந்த கடையை நான் நினைச்சு பார்ப்பேன். நாலாவது கடையை நான் நினைக்கிறதுக்கு முன்னாடி இமாம் சலாம் கொடுத்துட்டாரு, அதனால நீங்க 3 ரக்காயத்தை தான் தொலை வச்சீங்க இப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? தொழுகைக்கு வந்தாச்சு, தொழுகை நின்றாச்சு. தொழுகையில நிற்கக்கூடிய நம்மிடத்தில் சைத்தான் தொடர் போர் செய்கிறான். தொழுகைக்கு நீ வந்துட்டியா, இங்கேயும் உன்னை நான் விட மாட்டேன். தொழுகையில வந்து நின்றாலும் கூட உன்னை வழி எடுப்பேன். வாங்க சொல்லும் போது ஓடிடுவான், திருப்பி வாருவான், வந்து வழி எடுப்பான். அதை நினைச்சுப்பாரு, இதை நினைச்சுப்பாரு. நாம என்ன செய்வோம்? ஆகா, இப்பதான் நம்மள்ட்ட யாருமே டிஸ்டர்ப் பண்றது இல்லை, இதுதான் நல்ல நேரம், யோசித்து பார்க்கிறதுக்கு நல்ல நேரம், யோசி, என்னவெல்லாம் வருதோ அதையெல்லாம் யோசி என்று நம்முடைய உள்ளமும் யோசித்துக் கொண்டிருக்கும். பைக்கு சாவியை தொலைச்சோம், எங்க வச்சோம்னு தெரியலையே யோசிக்கிறது. வீட்டுல இருந்து வரும்போது கதவை பூட்டிட்டு வந்தோமா இல்லையா, கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வந்தோமா இல்லையா, தொழுகை என்று யோசிக்கிறது. இப்படி நம்முடைய சிந்தனையை அந்த தீமையின் பால் அவன் செலுத்தி கொண்டிருப்பான். இப்ப இங்கே நிற்கும் போது நம்முடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா? யோசித்து பாருங்க. தொழுகையில வந்து இமாம் குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதி இருப்பாங்க.
தொழுது முடிச்சிட்டு முதல் ரக்காயத்துல என்ன சூறாப்பா ஓதுனாங்க? அந்த மனிதர்கிட்ட கேட்கும்போது தெரியலையே. தொழுது முடிச்சு 10 வருஷம் கழிச்சு கேட்கல, தொழுகை இப்பதான் முடியுது. தொழுகை முடிச்சிட்டு சலாம் கொடுத்துட்டு முதல் ரக்காயத்துல இமாம் என்ன சூறா ஓதுனாங்க தெரியல. அப்ப தெரியாத அளவிற்கு நம்முடைய சிந்தனை இருக்கிறது. தொழுகைக்கு வந்துட்டோம், தொழுகையில நிக்கிறோம், ஆனா தொழுகையில கவனம் இல்லை. கவனம் இல்லாத தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா? நாம நினைச்சு கொண்டிருப்போம், நம்ம கரெக்டா தொழுது கொண்டு இருக்கிறோம், எல்லா தொழுகையும் தொழுகிறோம், முன்பின் சுன்னத்து தொழுகிறோம், லுகா தொழுகிறோம், இரவு தொழுகை தொழுகிறோம், நஃபிலான தொழுகை தொழுகிறோம், எல்லா தொழுகையிலையுமே நாம தொழுது கொண்டிருக்கிறோம். இப்படி நாம நினைச்சு கொள்ளலாம். தொழுகையை நாம் சரியாக தொழுதோமா, சைத்தானுடைய சிந்தனை இல்லாமல் தொழுதோமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். சைத்தான் அந்த இடத்துல நம்மை வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறான். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் சைத்தான் நம்மை வழிகெடுப்பான். எந்த மாதிரியான ஒரு நிலைனா, அதாவது சைத்தான் வந்து ஒரு நல்லதை போல வழிகெடுக்கிறது. ஒரு தீமையான காரியம், ஒரு பாவமான காரியம், அதை நன்மையை போன்று கற்பனை செய்ய வைப்பான். அதுக்கு நம்ம பார்க்கும்போது நபிமொழிகள்ல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஃபஜர் நேர தொழுகை, மற்ற நேர தொழுகைக்கு வருவது கொஞ்சம் சாத்தியம் நம்ம மக்களுக்கு. ஆனா காலை நேர தொழுகை இருக்குல்ல, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. காலையில மட்டும் எங்களுக்கு லீவு கொடுத்துருங்க, ஃபஜருக்கு நாங்க வரமாட்டோம் என்ற சொல்ல அளவுக்கு நம்ம மக்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அதை பத்தி சொல்றாங்க, ஃபஜர் தொழுகை காலை நேரத்தில் சைத்தான் உங்களுடைய தலைமாட்டில் 3 முடிச்சை போட்டு விடுகிறான். அந்த நேரத்துல அவன் நம்மள்ட்ட சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, நம்ம தொழுகைக்கு போகணும்னு நினைப்போம், பாங்கு சொல்லப்பட்டுடும், பாங்கனுடைய நேரம் தெரிஞ்சிடும். அவன் நம்மள்ட்ட சொல்றது என்ன, இன்னும் இரவு நீண்டு இருக்கு, கொஞ்ச நேரம் தூங்குங்க. நம்ம மக்கள் அலாரத்தை வச்சிருவாங்க, பாங்குக்கு முன்னாடியே அலாரம் வச்சிருவாங்க. அலாரம் அடிக்கும், எந்திரிச்சு பார்த்துருவாங்க, பார்ப்பாங்க, இன்னும் ரொம்ப நேரம் இருக்குது, கரெக்டா பாங்கு சொன்னதுக்கு அப்புறம் பள்ளிக்கு போனா என்ன? சைத்தானுடைய சிந்தனை. சைத்தான் சொல்லுவான்ல, இன்னும் நீண்ட நேரம் இருக்கு, கொஞ்ச நேரம் தூங்குங்க. நாமளும் என்ன செய்வோம், ஆமா சரிதானே, சைத்தான் சொல்றது சரிதானே, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குவோமே, பாங்கு சொன்னதுக்கு அப்புறம் போவோம். பாங்கு சொல்லிடுவாங்க, அப்ப திடீர்னு அலாரம் அடிக்கும், எந்திரிச்சிருவோம். இக்காமத்து சொல்லும் போது போலாம் தானே, இக்காமத்து சொல்லும் போது கூட தொழுகைக்கு போய் கலந்து கொள்ளலாம் தானே அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் தூங்குவோம். அதுக்கப்புறம் எந்திரிச்சு பார்த்தா தொழுகை முடிஞ்சிடும். தூக்கத்துல இருந்து நம்ம எந்திரிச்சு பார்க்கக்கூடிய நேரம் 10 மணி. ஃபஜர் முடிஞ்சு லுகா நேரத்தை தாண்டி நம்ம எந்திரிக்கக்கூடிய நிலை, லுகருக்கு எந்திரிக்கக்கூடிய மக்கள்லாம் இருக்கிறாங்க. அப்ப ஷைத்தான் என்ன செய்யறான்னா, நம்முடைய தூக்கத்துல அக்கறை செலுத்துவது போன்று நம்மை வழி கெடுக்கிறான். நாம ரொம்ப டயர்டா இருக்கிறோம், இவன் தூங்கல அப்படின்னா இவனால எந்த வேலையும் செய்ய முடியாது இப்படிங்கிற அக்கறையிலேயே நம்மள்ட்ட சொல்றான். நீண்ட நேரம் தூங்கு, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கு, இன்னும் நீண்டு இருக்கு, இப்பெல்லாம் சைத்தான் சொல்றான்ல. எதுக்காக வேண்டி? நம்ம மேல அக்கறையா சைத்தானுக்கு? பாவம் புள்ள ரொம்ப நேரம் வேலை பார்த்துட்டு வந்து தூங்குது, கடையில ரொம்ப கஸ்டமர் அதிகமா வந்தாங்க, ரொம்ப சிரமமா இருக்கு, கொஞ்ச நேரம் தூங்குங்க இப்படிங்கிறதுக்காண்டிய சைத்தான் சொல்றான், எங்க இவனை விட்டா தொழுகைக்கு போயிடுவானோ, நன்மையை சம்பாரிச்சிடுவானோ, விடக்கூடாது, அப்படியே வழி கெடுக்கிறது. இது போல ஒரு விஷயத்தை நன்மையை போன்று நம்மை வழி கெடுப்பான். நாம் என்ன செய்வோம்? அது நல்லதுதானே நினைச்சு வழிகெட்டு போயிடுவோம். தர்மம் செய்யணும்னு நினைப்போம். தர்மம் செய்யணும்னு நினைத்து கையில காசை எடுத்துருவோம். காசை எடுக்கும் போது ஒரு 4 பேர் பார்த்துருவாங்க. பார்த்தோன்னா அப்போ ஒரு சைத்தானிய சிந்தனை, 4 பேர் பார்க்கறான், இப்ப நீ தர்மம் செஞ்சீன்னா உனக்கு தர்மத்துடைய நன்மை கிடைக்காது, பெருமைக்காக செஞ்சிட்ட, அவங்களுக்காக செஞ்சிட்ட, இவங்களுக்காக செஞ்சிட்ட, எனவே நீங்க இவங்க பார்க்காத நேரத்துல கூடு, இப்படி சைத்தானுடைய சிந்தனை வரும். நாம் என்ன செய்வோம்? சரிதானே, பிறர் பார்ப்பதற்காக தர்மம் செய்யக்கூடாது தானே, சரி நம்ம அப்புறமா பார்த்துக்கொள்வோம் அப்படின்னு பாக்கெட்ல வச்சுட்டு நம்ம போயிடுவோம். அதுக்கப்புறம் தர்மமே செய்ய மாட்டோம். இப்படி நம்மை சைத்தான் நன்மையை ஏவுவதை போன்று வழிகெடுத்து கொண்டிருப்பான். இதுல எந்த அளவுக்கு அவன் உச்சபட்சத்தை அடைகிறானா, ஈமான்லேயே நமக்கு இது போல ஒரு நிலை ஏற்படுத்துவான். நல்லது போல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மனிதனுக்கு சைத்தான் ஒரு சிந்தனையை போடுறான், அதை பாரு, அதை யார் படைச்சா? அல்லாஹ். இதை யார் படைச்சா? அல்லாஹ். இதையெல்லாம் படைச்சா அல்லாஹ் இருக்கான்ல, அல்லாஹ் யார் படைச்சா? நமக்கு ஒரு ஏகத்துவ சிந்தனையை போடுற மாதிரியா இணை வைப்புல கொண்டு போய் தள்ளுறான். இது சிந்தனையெல்லாம், இதையெல்லாம் பாரு, எவ்வளவு பிரம்மாண்டமான படைப்பு, இதையெல்லாம் கண்டிப்பா ஒருத்தன் படைச்சிருப்பான், அவன் தான் அல்லாஹ், இப்படி நாம நினைப்போம். இறை சிந்தனை போன்று நமக்கு தெரியும். அடுத்து அங்கு போடுவான், அதை பாரு, எவ்வளவு பிரம்மாண்டமான மலை, எவ்வளவு பிரம்மாண்டமான வானம் பூமி, இதையெல்லாம் படைச்சவன் ஒருத்தன் இருப்பான், அவன் தான் இறைவன், இப்படின்னு என்ன சிந்தனை வரும்னா ஈமானிய சிந்தனை போன்று சைத்தானிய சிந்தனை வரும். இறுதியில அவனுடைய நிலை நம்ம எங்க கொண்டு போவானா, இதையெல்லாம் படைச்சது இறைவன், இறைவனை படைச்சது யாரு? அப்பதான் அல்லாஹ்வுடைய தூதர் சைத்தானுக்கு செருப்படி கொடுக்கும் வகையில சொல்றாங்க, நீங்க ஆமன்து பில்லா என்று சொல்லுங்க. சைத்தான் உங்களை இப்படி எல்லாம் ஏற்படுத்துறான், சிந்தனை ஏற்படுத்துறான், அதை படைச்சது யாரு, இதை படைச்சது யாருன்னு கேட்கிறான், கடைசியில் அல்லாஹ்வை படைச்சது யாருன்னு கேட்கிறான், இணை வைப்பின் கொள்கையில நம்மை தள்ள பார்க்கிறான். அந்த நேரத்திலும் நீங்க சொல்லுங்க ஆமன்து பில்லா, நான் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டேன். அப்ப சைத்தான் எங்கெல்லாம் நம்மை வழிகெடுக்க வருகிறானோ அந்த இடங்கள்ல நாம சுதாரித்துக் கொள்ளணும். ஏன்னா எல்லாருக்குமே சைத்தானுடைய சிந்தனை ஏற்படும். சைத்தானுடைய சிந்தனை இல்லாத யாருமே இல்லை. நபிமார்களாக இருந்தாலும் நல்லவர்களாக இருந்தாலும் எல்லாருக்குமே சைத்தான் ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான். அந்த ஊசலாட்டத்தின் போது உசாராகி கொள்ளணும். ஒரு சின்ன ஒரு உதிப்பு வரணும் நமக்கு. ஒரு தீமை செய்யும் போது உள்ளத்துல ஒரு உதிப்பு வரும், இது செய்யக்கூடாது. அந்த உதிப்புக்கு நாம மதிப்பளித்து அந்த தீமையிலிருந்து விலகணும். அந்த நிலையில தான் நபிமார்கள் இருந்தாங்க, நல்லவர்கள் இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி இருக்குமாறு தான் நமக்கு சொல்லி தந்தாங்க. ஃபஜர் தொழுகையில இந்த மாதிரி சிந்தனை ஏற்படுத்தும் போது நீங்க உடனே ஒழுவு செய்யுங்க, சைத்தானுடைய ஒரு முடிச்சா விழுந்துரும். பள்ளிக்கு போங்க, தொழுவுங்க, முடிஞ்சு போச்சு. அவனுடைய சைத்தானுடைய ஊசலாட்டங்கள் அங்க முடிஞ்சு போயிடும். ஃபஜர் தொழுகைக்கு வர சொல்றாங்க. ஃபஜர் தொழுகைக்கு வந்தோம் என்றால் சைத்தானுடைய ஊசலாட்டம் நம்மிடத்தில் தோல்வி அடைந்து விடுகிறது.
இன்னைக்கு எத்தனை பேர் ஃபஜர் தொழுதோம் யோசித்து பாருங்க. இப்ப நாம இங்க பெரும் திரளா கூடி இருக்கிறோம். பள்ளியில இடம் பத்தல பாய், பின்னாடி வெளியே எல்லாம் சீட்டு விரிச்சு தொழுறாங்க. இந்த கூட்டம் காலையில இருந்து இருக்கக்கூடிய கூட்டம் தானே, இல்ல திடீர்னு வானத்திலிருந்து உதயமானவங்களா? எல்லாரும் காலையில இருந்து இருக்கிறோம், நேத்துல இருந்து இருக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய நாம காலையில ஏன் ஃபஜருக்கு வரல? ஃபஜர் நேர தொழுகையில ஏன் கலந்து கொள்ளல? சைத்தானுடைய ஊசலாட்டத்துக்கு ஆளாகி விட்டோம். இப்படியே சைத்தானுடைய ஊசலாட்டத்துக்கு ஆளாகிவிட்டால் மறுமையில் அவனோடு நரகத்துல போய் கிடக்க வேண்டியதுதான். நரக நெருப்பில் அவனோடு கடக்க வேண்டியதான். நரகத்துல உள்ள நிகழ்வை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். மறுமை நாள்ல சைத்தான் நம்மள்ட்ட உரையாடுவான், நாமும் சைத்தான்கிட்ட உரையாடுவோம். அவன் அந்த நேரத்தை சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. அல்லாஹ் உங்களுக்கு வாக்குறுதி அளித்தான், உண்மையே வாக்குறுதி அளித்தான். நானும் உங்களுக்கு வாக்குறுதி அளித்தேன், இது நன்மையான காரியம், இது பாவம் கிடையாது, இப்படி வாக்குறுதி அளித்தேன். ஆனா அந்த வாக்குறுதிக்கு நான் மாறு செய்து விட்டேன். நான் உங்களை அழைச்சேன், நீங்க எனக்கு பதிலளித்தீங்க என்பதை தவிர உங்க மீது எனக்கு எந்த அதிகாரம் கிடையாது. நான் கூப்பிட்டா நீங்க ஏன் வந்தீங்க? சைத்தான் கேட்கிறான். நான் உங்களை அழைச்சேன் தானே, நீங்க தானே எனக்கு பதிலளிச்சீங்க, நான் என்ன உங்களை கையை பிடிச்சி இழுத்துட்டா போனேன்? நீங்க வராம போக வேண்டியதானே, நான் கூப்பிட்டா நீங்க ஏன் பதில் அளிக்கிறீங்க இந்த விதத்துல சைத்தான் சொல்றான். உங்க மீது எனக்கு எந்த அதிகாரம் கிடையாது, நான் கூப்பிட்டா நீங்க வந்தீங்க, அவ்வளவுதான். உங்களையும் நீங்க திட்டிக் கொள்ளுங்க, என்னையெல்லாம் திட்டக்கூடாது மறுமையில சைத்தான் சொல்லுவான். அப்ப இந்த ஒரு நிலைக்கு நாம் என்ன செய்யக்கூடாது? ஆளாகி விடக்கூடாது. சைத்தானுடைய ஊசலாட்டங்கள் நம்முடைய உள்ளத்தில் உதிக்கும் போது அல்லாட்ட உதவி தேடணும். ஏன்னா அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர். அவன்தான் நமக்கு மிகப்பெரிய உதவியாளன், அவன்தான் பாதுகாவலன், நம்மை பாதுகாக்கக்கூடியவன். நமக்கு பாதுகாப்பு வேணுமா? அல்லாட்ட உதவி. சைத்தானுடைய சிந்தனை ஏற்படுதா? அவுது பிக்க மின் ஹமசாத்தி ஷயாத்தி, சைத்தானுடைய இந்த தீண்டுதலை விட்டு இறைவா உன்கிட்ட பாதுகாப்பு தேடுறேன். ரசூலுல்லாஹ் இதை நமக்கு சொல்லி தராங்க. இருவர் சண்டையிட்டுக் கொள்றாங்க. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கு ஒரு வாசகம் தெரியும், அதை அவங்க சொல்லிட்டாங்கன்னா அவங்களுடைய கோபம் தணிந்து விடும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான், சைத்தான்ட்ட பாதுகாப்பு தேடுங்க. அல்லாஹ்விடம் சைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடுங்க. சைத்தான் தான் நமக்கு வெறுப்பை ஏற்படுத்துவான், குரோதத்தை ஏற்படுத்துவான், தீய சிந்தனைகளை ஏற்படுத்துவான், சோம்பல்தனத்தை ஏற்படுத்துவான், அசதியை ஏற்படுத்துவான். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும், கரெக்டா அந்த நேரத்தில் தூக்கத்தை ஏற்படுத்துறது. ஜும்மா வயல்ல உட்கார்ந்துருப்போம், தூக்கம் வரும். பெருநாள் வயல்ல உட்கார்ந்துருப்போம், தூக்கம் வரும். இரவு வயல்ல உட்கார்ந்துருப்போம், தூக்கம் வரும். ஒரு புத்தகத்தை படிக்கணும்னு உட்காருவோம், தூக்கம் வரும். படத்தை பார்க்கணும்னு உட்காருவாங்க, தூக்கம் வராது. தீமையை செய்யணும்னு உட்காருவாங்க, தூக்கம் வராது. நீ இன்னைக்கு தூங்குனா உன்னுடைய நாளே வீணா போயிடும், நீ நஷ்டமடைந்தவன் ஆயிருவே, சைத்தான் போடுவான். ஆனா மற்ற நேரத்துல தூக்கத்தை ஏற்படுத்துவான். இப்படி நம்மை தீமையினுடைய செயலின் பால் தள்ளி கொண்டே இருப்பான், கெட்ட எண்ணங்களை ஏற்படுத்துவான். அந்த நேரத்துல நம்ம சுதாரித்துக் கொண்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும்.
அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மனைவி இடத்துல பேசிக் கொள்ளும் போது சஹாபாக்கள் போறாங்க. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் சுதாரித்துக் கொள்றாங்க. ரெண்டு பேரையும் அழைக்கிறாங்க. என்னுடைய மனைவிட்ட தான் நான் பேசி கொண்டிருக்கிறேன். சைத்தான் சிந்தனையை போடுவான், ரசூலுல்லாஹ் யார்கிட்டயோ பேசி கொண்டிருந்தாங்கல்ல. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க எப்படி சந்தேகப்படுவோம்? சைத்தான் போடுவான், நீ இந்த மாதிரி நினைக்க மாட்டப்பா, சைத்தான் போடுவான். அப்ப ரசூலுல்லாஹ் சைத்தானுக்கு ஒரு கட்டத்திலும் வழிவகை செய்து விடக்கூடாது என்று இருந்தாங்க. சைத்தானுடைய சிந்தனை வர மாதிரி இருக்கா, உடனே அங்க ஒரு திரையை போடுங்க, அதுல இருந்து பாதுகாப்பு கவசத்தை அமைத்துக் கொள்ளுங்க, சைத்தானுக்கு ஆளாகி விடக்கூடாது. சைத்தானுக்கு நாம் ஆளாகிவிட்டால் மறுமையிலே நரகம் நிச்சயம். எனவே நம்மை வழிகெடுக்கக்கூடிய சைத்தானிடம் இருந்து அல்லாட்ட பாதுகாப்பு தேட வேண்டும், அதிகமாக பாதுகாப்பு தேட வேண்டும். சைத்தானுடைய தூண்டுதலிருந்து விலகி வாழ்ந்தால்தான் மறுமையிலே வெற்றி இருக்கிறது. இது நாள் வரையிலும் நாம் சைத்தானிடத்தில் வீழ்ந்து கிடந்தாலும் இனிமேல் சுதாரித்துக் கொள்ள வேண்டும். கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஒரு அற்பமான ஒரு ஆசை, ஒரு அற்பமான ஒரு செயல், இந்த ஒரு செயலினால் நாம் காலம் காலத்துக்கும் நரகத்துல போய் கிடக்கிறதா? ஒரு சாதாரண ஒரு விஷயம், அதை பிரம்மாண்டமா பூதாகரமா சைத்தான் காட்டுவான். இது போல ஒன்னே இல்லை என்று காட்டுவான். அந்த சாதாரணமான விஷயத்தை செய்து முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு தோணும், ஆகா இது சாதாரணமான விஷயம் தானே, இதுக்காக வேண்டி நம்ம இப்படி செஞ்சோம் அப்படின்னு தோணும். இந்த ஒரு சைத்தானிய சிந்தனையிலிருந்து நாம் விலகி மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை பெறக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். நாம் சொர்க்கத்திற்கு சென்றாலும் நரகத்திற்கு சென்றாலும் நமக்குத்தான் அதனுடைய பாதிப்பு. இப்ப நாம சொர்க்கத்துக்கு போயிட்டோம், சைத்தானுடைய சிந்தனைக்கு ஆளாகல, நரகத்துக்கு போகல அப்படின்னா சைத்தானுக்கு ஏதாவது நஷ்டமா? அவனுக்கு ஒரு நஷ்டம் கிடையாது. அவன் நரகவாதி என்று தீர்ப்பாகி விட்டது. நமக்கு தான் தீர்ப்பு இன்னும் நிச்சயமாகல. சொர்க்கமா நரகமா என்ற ஊசலாட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நாம வெற்றி கொள்ள வேண்டும் என்றால் அது நம் செயல்பாடுகள் இருக்கிறது. எனவே இறைவனுடைய உதவியோடு சைத்தானிடமிருந்து பாதுகாப்பாக வாழ்ந்து மறுமையிலே சொர்க்கத்தை பெறக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன்.